ஹாய், என்ன பார்த்தா யாருன்னு தெரியுதா? நான் தான் பாவக்காய் குழம்பு. ஆமாங்க, நான் கொஞ்சம் கசப்பா தான் இருப்பேன். ஆனா என் மருத்துவ குணம் இருக்கே, அதுக்கு ஈடு இணையே இல்ல. என்ன சமைக்கிறதுக்கு என் கூட சேர்ந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய், புளி எல்லாம் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க் போடுவோம். அடுப்புல கொதிக்கும் போது வர்ற வாசனை இருக்கே, அது அலாதி சுகம். பக்கத்து வீட்ல வரைக்கும் இழுக்கும். என்ன சில பேரு கசப்புன்னு ஒதுக்குவாங்க. ஆனா என் உண்மையான ஃபேன்ஸ் என்ன விரும்பி சாப்பிட்டு என் அருமைய உணருவாங்கடி. ஜீம் சூடான சாதத்துல என்ன ஊத்தி கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிட்டா ஆஹா, அந்த டேஸ்டுக்கு அடிமையாயிடுவீங்க. எனக்கு ஊத்திக்கொள்ள இட்லி, தோசை, சப்பாத்தி கூட ரொம்ப பிடிக்கும். எல்லாரோடும் நான் மேட்ச் ஆவேன். சும்மா சொல்லக்கூடாது, சக்கரை வியாதி உள்ளவங்களுக்கு நான் ஒரு வரப்பிரசாதம். வாரத்துல ஒரு நாளாவது என்ன உங்க வீட்டு சமையல் மெனுவுல சேர்த்துக்கோங்க. கசந்தாலும் என் குணம் இனிக்கும். இதுதான் என்னோட தாரக மந்திரம். என் கதை பிடிச்சிருக்கா?